அப்போ you should understand. நான் சில நேரங்களில் சில பிரச்சனைகள் வழியாக போகும்போது, ஆண்டவரே நான் ஜெபம் பண்றேன், ஏன் பிரச்சனை மாற மாட்டேங்குது? ஒன்னா பிரச்சனையை மாற்றுவார், இல்லைன்னா அந்த பிரச்சனையவே உன் அடையாளமாக மாற்றி அதுக்கு மேலே உன்னை நிற்க வச்சு அவர் யார் என்பதை கர்த்தர் காட்டுவார். சம்டைம்ஸ் சம்டைம்ஸ் சில நேரங்களில் பாருங்க, சிலருக்கெல்லாம் பிரச்ச மற்றவங்களுக்கு பிரச்சனையா இருக்கிறது சிலருக்கு அடையாளமாக மாறிடுது தெரியுமா? மற்றவர்களுக்கு பிரச்சனையா இருப்பது சிலருக்கு அடையாளமாய் மாறுகிறது. எப்படின்னு சொல்றேன், ஏழு மடங்கு சூளை என்ன பண்ணு, அதிகப்படுத்து. ஏழு மடங்கு அதனுடைய இதை என்ன பண்ணு, அதிகப்படுத்துன்னு சொல்லும் போது போட போனவன் சாகரானா அதை எவ்வளவு பெருசு எரிஞ்சிட்டு இருக்குதுன்னு பாருங்க. அப்ப மத்தவனுக்கு பிரச்சனை தெரியுது, டேய் போட போனவன் செத்த இடத்துல உள்ள ஒருத்தன் நடக்கிறானா, இவங்க தேவன் பெரியவர்ரா, இவங்க தேவன் பெரியவர். சில இடங்கள்ல சில மனிதர்களுக்கு பிரச்சனையே அடையாளமாய் மாறுகிறது. காரணம் என்னன்னா, அதையும் தாண்டி அவர்கள் நிக்கிறாங்க பாத்தீங்களா, அங்கதான் தேவன் யாருங்கிறத வெளிப்படுத்துறாரு. பிரச்சனை வருது வரல, நீங்க வந்து பிரச்சனையை வச்சு உங்களுடைய வெற்றியை கால்குலேட் பண்ணாதீங்க. பிரச்சனையை தாண்டி நீங்க நிக்கிறீங்க பாத்தீங்களா, அங்கதான் கர்த்தர் யாருன்றதை உங்களுக்கு காட்டுறாரு. நான் பிரச்சனை எதிர்பாருங்கன்னு சொல்ல மாட்டேன். நீங்க சந்திக்கிற பிரச்சனையில மேற்கொள்வதற்கான பலனை கர்த்தர் கொடுப்பாருன்னு சொல்றேன். இப்ப இயேசு ஏன் எல்லாத்துக்கும் மேல உயர்ந்தவரா இருக்கிறார்னா, யாருமே ஜெயிக்க முடியாத பிரச்சனை அவர் ஜெயிச்சிருக்கிறார். அந்த பிரச்சனை தான் மரணம். மரணமும் அவரை பிடிக்க கூடாது இருந்தது, மரித்தும் உயிர்த்தார் பாத்தீங்களா, அங்கதான் அவர் நிற்கிறாரு. அப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, பவுலுக்கு முள்ளு வந்து எடுக்கணும்னு நீ வேண்டிக் கொள்ற, ஆனா நான் ஒண்ணு செய்யறேன். அடுத்த வசனம் பாருங்க. அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் எப்படி விளங்கும்?
போதும் என்றார். பூரணமாய் விளங்கும்.
பூரணமாய் விளங்கும். சி இது இது வந்து கிரேட்டஸ்ட் பிரேயர். பிரேயர்ல ஒண்ணு நடக்குது. ஆண்டவரே இந்த முள்ளை எடுத்து போடுங்க, நான் ஃப்ரீயா ஊழியம் செய்யணும், உங்க நற்செய்தியை தான் நான் எடுத்துட்டு போறேன், பட்டணம் பட்டணமா நற்செய்தி அறிவிக்கிறேன், ஜனங்க சுகமாகறாங்க, என்னை ஃப்ரீயா விட்டா இன்னும் நான் எவ்வளவு நல்லா ஊழியம் செய்யலாம், அங்கங்க எனக்கு எதிர்ப்பு வருது, ஃப்ரீயா விடுங்கன்னா ஆண்டவர் சொல்றாரா, இல்ல உன் பலவீனத்தில் என் பலன். அந்த பலவீனம்ன்ற வார்த்தை தான் நிறைய பேர் அடிச்சிருச்சு, வியாதின்ட்டாங்க. எப்படி உன் பலவீனம்ன்றது வியாதின்ட்டாங்க? இல்ல இல்ல, நீ உனக்கு இருக்கிற எதிர்ப்புகள் தான் உன்னுடைய வீக்னஸ் நினைக்கிற. நான் சொல்றேன், உன் வீக்னஸ் தான் உன்னுடைய ஸ்ட்ரென்த்தாவே மாறப்போகிறது. உன்னுடைய எதிர்ப்பினால தான் பல பேரை நீ ஆதாயப்படுத்தி கொள்ள போற. நான் பார்க்கிறேன், பவுல் பவுல்னால சிறையில நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டாங்க தெரியுமா? பவுல் மாத்திரம் அந்த உபத்திரவத்துக்குள்ள போகலைன்னா எங்க போயிருக்க மாட்டாரு? சிறைக்கு போயிருக்க மாட்டாரு. பவுல் சிறைக்கு போகலைன்னா அங்க சுவிசேஷம் போயிருக்காது. உபத்திரவத்தையே கர்த்தர் வாசலாய் சில நேரத்தில் திருப்புகிறார். தீமை செய்ய நினைக்கிறவர்களை நன்மையாக மாற்ற அவரால் தான் முடியும். See, being a child of God, நான் சொல்றேன், நீங்கள் தேவ பிள்ளைகளா இருக்கும்போது எங்க போனாலும் கவலைப்படாதீங்க, அது உங்களுக்கு சாதகமாக தான் திரும்புமே ஒழிய நீங்கள் அதனால் பாதிக்கப்பட போவது இல்லை. உங்களுடைய முட்களின் நடுவிலே கர்த்தர் உங்களுக்கு பலன் தந்து தைரியப்படுத்துவார், பலன் தந்து தைரியப்படுத்துவார். அந்த உன் பலவீனத்தில் என் பலன் எப்படி விளங்கும்னாரு? பூரணமா விளங்கும்.
உனக்கு ஒரு வீக்னஸ் இருக்கு, அங்க என்னுடைய ஃபுல் ஸ்ட்ரென்த்தை கொடுக்குறேங்கிறார். உன்னுடைய வீக்னஸ்ல என்னுடைய ஃபுல் ஸ்ட்ரென்த், உன் வீக்னஸ் என்னுடைய ஃபுல் ஸ்ட்ரென்த். இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நம்ம லைஃப்ல எங்கெல்லாம் நம்ம வீக்காக ஃபீல் பண்றோமோ அங்கே ஆண்டவர் சொல்றாரு, என் பலத்தினால நான் ஃபீல் பண்றேன், நான் ஃபீல் பண்றேன், நான் ஃபீல் பண்றேன். பாருங்க, சில நேரத்தில் பிள்ளைகள் பிள்ளைகளை வந்து நம்ம சந்தோஷப்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு அரிசி மூட்டை இழுத்துட்டு வரோம்னா ஃபுல் ஸ்ட்ரென்த்தை பிடிச்சி இழுத்துட்டு வர்றது நம்மள தான் இருக்கும். ஆனால் பையன் தள்ளுற மாதிரியே கையை வச்சிருப்பான். அவன் கையை வச்சிருக்கிறனால அவன் என்ன நினச்சிட்டு இருப்பான்னா, நான் தான் தள்ளிட்டு வரேன்னு நினச்சிக்குவான். ஆனால் அப்பா என்ன சொல்றாருன்னா, ஃபுல் ஸ்ட்ரென்த் என்னோடது. ஆனால் எல்லாரையும் சொல்லுவார், கை தட்டுங்க கை தட்டுங்க, தம்பி இழுத்துட்டு வரான்ருவாங்க. அப்போ என்னன்னா, இழுக்கிறது நான், ஆனால் அதற்குரிய இது கனத்தை கொடுக்கறது யாருக்கு? உனக்கு. நீ கையை தான் வைக்கிற, ஆனால் பலன் என்னுடையது. ஆண்டவர் சொல்றார், நீ வீக் தான், அந்த இடத்துல நீ வீக்குன்னு நினைக்கிறியா, கவலைப்படாத, ஃபுல் ஸ்ட்ரென்த் என்னோடது கொடுக்குறேன், நீ பாரு, அந்த இடத்துல நீ ஜெயிப்ப. எதை முடியாதுன்னு நினைக்கிறியோ அதை நீ செஞ்சு காட்டுவ. எங்க தோத்துருவேன்னு நினைக்கிறியோ அங்க நீ ஜெயிச்சிருவ, கட்டாயம் நீ ஜெயிப்ப. ஏன்னா உன் பலவீனத்துல என் பலன் எப்படி வழங்கும்? பூரணமா. இந்த ட்ரூத் பவுலுக்கு புரிஞ்ச உடனே இப்ப பவுலுடைய ஜெபம் மாறிடுச்சு. இதுக்கு முந்தின ஜெபமும் இதுக்கு பிந்தின ஜெபமும் வேற. அடுத்த லைன் வாசிங்களேன். இப்ப என்ன சொல்றாரு? சந்தோஷமா என்ன பண்றேன், எந்த முள்ளை எடுத்தா பரவாயில்லன்னாரோ அந்த முள் வந்தது பரவாயில்லன்னு இப்ப ஜெபம் பண்றாரு. ஏன்னா அந்த முள் வந்ததுனால தான் அவர் பலனை நான் அனுபவிக்கிறேன். I am experiencing his strength. நான் சொல்றேன், இயேசுவின் நாமத்துல எந்த பகுதியிலலாம் நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அந்த பகுதியில் நீங்க ஸ்பெஷலிஸ்டா மாறிடுவீங்க. அவருடைய பலத்தினாலே நீங்கள் மேற்கொள்ளுவீர்கள். அவருடைய பலன் உங்களை நிரப்புவதாக. இயேசுவும் இப்படிதான் ஜெபம் பண்ணியிருக்கிறாரு, பவுலும் இப்படிதான் ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. When they are weak, they prayed and they received supernatural strength. எங்கெல்லாம் பலவீனமா இருந்தாங்களோ அவங்க செஞ்ச முதல் காரியம் ஜெபிக்கிறாங்க. ஜெபிக்கும் போது அசாதாரணமான பலன் அவர்களை நிரப்புகிறது. ஒரு சூப்பர் நேச்சுரல் ஸ்ட்ரென்த்னால எம்பவர் ஆகி அடுத்த அந்த ப்ரேயருக்கு அப்புறம் அவங்களுடைய கண்ணோட்டம் மாறுது, அவங்க வாழ்க்கை மாறுது, அவங்க எடுக்கிற டெசிஷன் மாறுது, அவங்களுடைய மினிஸ்ட்ரி மாறுது. எல்லாம் காரணம் என்னன்னா ப்ரேயர்ல அவர்கள் பெற்றுக்கொள்ளுகிற ஒரு பலன். ஆமென்.